Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. One week leave, அதனால் ஊருக்கு வந்திருந்தோம். ஊரில் பார்த்திங்கன்னா வேண்டுதல் வந்து ஒரு வேண்டுதல் சாமிக்கு இருக்குது, அதை நிறைவேற்றிடலாம் இந்த ஹாலிடேஸில் அப்படின்றதுக்காக தான் ஊருக்கு வந்திருந்தோம். பையன் வந்துட்டு ஆல்ரெடி ஃபிஃப்டீன் டேஸாக ஊரில் தான் இருக்கான். நானும் பாப்பாவும் பார்த்திங்கன்னா ஊரில் லீவ் விட்டதால் பெங்களூர்லேருந்து கிளம்பி ஊருக்கு வந்துட்டோம். வியாழக்கிழமை வீடியோ தான் இது. வீடியோ வந்துட்டு நான் ரெக்கார்ட் பண்ணிட்டாலுமே எனக்கு வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, இங்கே நெட்வொர்க் ப்ராப்ளம் அப்படின்றதால வீடியோ கொஞ்சம் போஸ்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. வியாழக்கிழமை காலையிலேயே ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் ஏஞ்சி குளிச்சுட்டு வெளியெல்லாம் வாசல் தெளித்து கோலம் போட்டு கலரெல்லாம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்கு தான் நேராக வந்தேன். பூவெல்லாம் மாற்றிட்டு புது திரியெல்லாம் போட்டு எண்ணெய் விட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றிட்டேன். அத்தை வந்துட்டு அதிகமாக வந்துட்டு பூஜை ரூமில் வந்துட்டு எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. காமாட்சி அம்மன் விளக்கு, மண்ணகல் விளக்கு அந்த மாதிரி தான் வச்சுட்ருக்காங்க. புதுசாக ரெண்டு விளக்கு திருப்பதிக்கு போனப்போ வாங்கினாங்க, அதை தான் ஏற்றி வச்சுருந்தேன். பூஜை வேலை எல்லாமே பூஜை ரூமில் முடிச்சுட்டு பொங்கல் வந்துட்டு வைக்கணும் சாமிக்கிட்ட. அதனால் வந்துட்டு பொங்கலுக்கு எது எது தேவையோ அதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன். இந்த கூடையில் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு பொங்கல் சட்டி பானை இருக்குது இல்லைங்களா, அதை வச்சுக்கணும். அதில் வந்துட்டு அரிசி வந்துட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் மாவிளக்கு, வாழைப்பழம், பூ எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். நைட்டு வந்துட்டு கோலம் போடலான்னு நினச்சேன், எல்லாருமே மிதிச்சிடுவாங்க அப்படின்றதால தான் காலையில் போட்டேன். சாமிக்கு தேவையான எல்லாமே எடுத்து ஒரு இடத்துல வச்சுட்டோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒன் கிலோமீட்டர் நடந்து போகணும். நான் வந்துட்டு பொங்கல் வந்துட்டு தூக்கிட்டு கோயில் வரைக்கும் நடந்து போகணும் வெறும் காலோட. அதனால் நான் வந்து முன்னாடி கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. நைன் நைன் தேர்ட்டிக்கு தான் கிளம்பணும். அந்த வெயிலுக்கே பார்த்திங்கன்னா நான் சும்மா அந்த தார் ரோட்டில் நடந்து வந்ததே காலெல்லாம் செம்ம வலி. பாதம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு எரிச்சலாகவும் இருக்குது. வந்த உடனே பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உள்ளே வந்துட்டு சாமிக்கெல்லாம் வந்துட்டு அலங்காரம் பண்ண ஒவ்வொருத்தரை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஒவ்வொரு வேலையாக பூஜை வேலை முடிச்சோன்னா கோயிலில் நம்ம வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். கெடா வெட்டுறதா வந்துட்டு வேண்டியிருந்தோம். அதுக்காக தான் கடாவும் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் கட்டி வச்சுருக்காங்க. கோயில் உள்ளே வந்துட்டு கெடா வெட்ட மாட்டோம், வெளியில தான் வந்து வெட்டுவோம். முதல்ல வந்துட்டு பொங்கல் வச்சுட்டோன்னா பூஜை வேலையெல்லாம் முடிஞ்சிடும் அதுக்கப்புறம் ஈஸியாக அப்படின்றதுக்காக. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக இருக்குது. ஒன் கிலோமீட்டர் நடந்து வரணும் வீட்டில் இருந்துட்டு. சிம்பிளாக தான் இருக்குது, ஓப்பன் பிளேஸ் தான். இந்த புத்து பார்த்திங்கன்னா கீழே இருந்து அந்த மரத்துக்கு பார்த்திங்கன்னா அப்படியே பரவிக்கிட்டே போயிட்டுருக்கு. அந்த புத்து மண் பார்த்திங்கன்னா மரத்தை ஃபுல்லாக ஒரு ஆஃப் மரம் வந்து பரவி புத்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பார்க்க பெருசாக ஒரு மாதிரி உடம்பே சில்லுன்னுது பார்க்கும்போது.
பிள்ளையார் இருக்காங்க. இவங்க தான் மாரியம்மா. இவங்களுக்கு தான் வந்து வேண்டுதல் வச்சுருந்தோம். அதனால தான் கடா வெட்ட போகிறோம். எப்போவுமே கோயில் உள்ளே வச்சு செய்ய மாட்டோம். ஏன்னா பிள்ளையாருமே இருக்காங்க. அதனால் கோயிலுக்குள்ளே வந்துட்டு எதுவுமே செய்ய மாட்டோம். வெளியில் தான் வந்து அம்மனை நினச்சி வேண்டுதல் நிறைவேற்றிக்குப்போம். இப்போ வந்துட்டு பொங்கலுமே பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்துருச்சு. எப்போவுமே வந்துட்டு இங்கே வைக்கிறப்போ ரெண்டு பொங்கலை தான் வைப்பாங்க. ஒன்று அத்தைக்காக, இன்னொன்று வந்துட்டு நாங்கள் இருக்கோம் அப்படின்றதுக்காக ரெண்டு பொங்கலாக வந்துட்டு சேர்த்து வைப்பாங்க. இங்கே பார்த்திங்கன்னா சித்தப்பா பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு சந்தனம் குங்குமம் மஞ்சள் குங்குமம் எங்கெங்கே வைக்கணுமோ அந்த அலங்காரம் தான் ஒவ்வொருத்தராக வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு பெருமாள், இன்னொருத்தர் வந்துட்டு சூரிய பகவான். இது வந்துட்டு ரொம்ப வருஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறாங்க. கரெக்டாக வந்துட்டு எத்தனை வருஷம்னு தெரியாது. இந்த சிலைகள் பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு புதுசாக வச்சு தான் ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த சிலை பார்க்கும்போது உடம்பெல்லாம் சிலுக்கும். பாம்புன்னா எந்த அளவுக்கு பயப்படுவோமோ இந்த சிலையை பார்க்கும்போது அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வேலை பண்ணிகிட்டு இருந்தோம். சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருந்துச்சு. அதாவது சும்மா கிண்டல் அடிச்சுக்கிட்டு வந்தவங்க ரிலேஷன் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஜாலியாக பேசிக்கிட்டே இருந்தோம். அந்த கேப்பில் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா அலங்காரம் எல்லாமே முடிஞ்சது. இந்த மாதிரி வஸ்திரம் எல்லாம் போட்டுட்டு சாமிக்கு மாலை எல்லாம் கொண்டு வந்திருந்தோங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா சாமிக்கு சாத்தியாச்சு. காலையில் வரும்போது தான் மாலை வந்து ஒசூர்லேருந்து வாங்கிட்டு வர சொன்னோம் எங்கள் நாத்தனாரை. அவங்க ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பார்க்கும்போது. ரெண்டு நாள் முன்னாடியே வந்தோம். அப்போ வாங்கிட்டு வந்திருந்தால் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்திருக்காது. பிள்ளையாருக்குமே பார்த்திங்கன்னா அலங்காரம் முடிஞ்சது. இங்கே மாரியம்மனுக்கு தான் வந்துட்டு அத்தை புடவை சாத்தி மாவிளக்கெல்லாம் போட்டு பொங்கல் வச்சு கெடா வெட்டுறதா வேண்டியிருந்தாங்க. இவங்க வந்துட்டு பெருமாள், இவங்க வந்துட்டு பக்கத்தில் இருக்கவங்க சூரிய பகவான். பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த குதிரைலாம் இருக்கும். அது அதுவுமே பார்த்திங்கன்னா இந்த சிலைகளுக்கு பின்னாடி இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோன்னா இந்த புத்து பெருசாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஓப்பன் பிளேஸ் அப்படின்றதால மலைக்கே கரைஞ்சி அந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. இல்லைன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஆடி மாதத்துலலாம் ரொம்பவே விசேஷமாக வந்துட்டு எல்லாருமே இங்கே தான் புத்துக்கு பால் ஊற்றுவாங்க. அங் அங்கேயுமே பார்த்திங்கன்னா பூஜை எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சது, சாதம், அதுக்கப்புறம் வெள்ளம்லாம் வச்சு எல்லாமே ஒரே இடத்துல வச்சு இலை போட்டு சாமிக்கு பிசைஞ்சு எல்லாருக்குமே பிரசாதமாக கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்து லெமன் ரைஸ், அதுக்கப்புறம் வெல்லம் சாதம், சுண்டல் செஞ்சு கொண்டு வந்திருந்தோம். அதுவுமே பார்த்திங்கன்னா சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டோம். எல்லாமே எல்லாருமே வெளியே வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா துணி கட்டிடுவாங்க. துணி கட்டினதுக்கப்புறமா பலி கொடுப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு கெடாவை அப்படியே கொண்டு போயிடுவாங்க. ஒரே நிமிஷம் கூட அங்கே வைக்க மாட்டாங்க. அதனால தான் எல்லாருமே வெளியே நின்றுட்டுருக்கோம். அதுக்கப்புறமா தான் எல்லாருமே உள்ளே வந்து சாமி கும்பிடுவோம். தம்பி பொண்ணு பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக தூங்கிட்டுருக்கு. குழந்தை பார்த்திங்கன்னா நிம்மதியாக ரிலாக்ஸாக தூங்கிட்டுருக்காங்க. நம்மளுமே குழந்தையா இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணும் இந்த மாதிரி தூங்கும்போது.
அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையுமே தேங்காயெல்லாம் உடச்சி கற்பூரம் ஏற்றி கோயிலை சுற்றி மூணு முறை வந்து கோயில்கிட்ட இருக் நம்ம வேண்டுதல் எது எது வச்சுருந்தோமோ அதெல்லாம் திருப்தியாக முடிஞ்சது. ரொம்ப நாள் வந்துட்டு இழுத்துகிட்டே இருந்துச்சு எப்போடா செய்வோம் அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி வந்துட்டு நல்லபடியாக வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றியாச்சு. ஏதாச்சும் வேண்டுதல் வந்து நம்ம வச்சுருந்தோன்னா அது கனவுல வந்துட்டு சும்மா ஏதாச்சும் ஒன்று ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கும் நம்மளுக்கு, ஏதாச்சும் ஒரு ரூபத்தில். அதை நிறைவேற்றுற வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்குமே பார்த்திங்கன்னா நிம்மதியாக இருக்காது. இன்றைக்கி வந்துட்டு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருந்துச்சு. எல்லா சிலைகளுமே பார்த்திங்கன்னா அலங்காரம் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம் அங்கேருந்து. நான் வந்துட்டு இது பத்து கிலோ வந்து பிரியாணி செய்கிறதுக்காக தான் பிளான் பண்ணியிருந்தோம் வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே. அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே ரெண்டரை லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துருக்காங்க. பிரியாணி ஸ்பைசஸ் வந்துட்டு ஐம்பது கிராம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வெங்காயம் சேர்த்துருக்காங்க, நறுக்கிற வெங்காயம். அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் பூண்டு வந்துட்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறாங்க. பூண்டு வந்துட்டு ஒன்றரை கிலோ தான் பேஸ்ட்டு சேர்க்கணும் பத்து கிலோக்கு. அதுவுமே நல்லா பொரிஞ்சி வரணும், எண்ணெய் திரிஞ்சு மேலே வந்து பிரிஞ்சு வரணும். பூண்டு நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இஞ்சி வந்து சேர்த்துருக்காங்க. இஞ்சி வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு முக்கால் கிலோ சேர்த்துருக்காங்க. ஒன்றரை கிலோ பூண்டு பேஸ்ட்டு, முக்கால் கிலோ இஞ்சி பேஸ்ட்டு. பத்து கிலோக்கு இந்த மெஷர்மெண்ட்டே போதும்னு சொன்னாங்க. பாய் சொன்ன ரெசிபி எல்லாமே அப்படியே நான் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துருக்காங்க. நாலு கிலோ தக்காளி சேர்த்துருக்காங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா சில்லி பவுடர் சேர்த்துருக்காங்க, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம் இல்லைங்களா, அதனால சக்தி மசாலா வந்துட்டு முந்நூறு கிராம் சேர்த்துருக்காங்க. வீட்டு இது வந்துட்டு மசாலா வந்து நூறு கிராம் சேர்த்துருக்காங்க. நானூறு கிராம் வந்துட்டு காரம் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து நாலு கிலோ வதக்கிட்டு நல்லா தக்காளி வந்து கரைஞ்சி வதங்கணும். அந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நாலு கிலோ வெங்காயம். நம்ம வந்துட்டு முதல்லயே வெங்காயம் சேர்த்துப்போம். அவங்க வந்துட்டு தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா தான் வெங்காயம் சேர்க்க சொல்லியிருக்காங்க. அதனால் தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா நாலு கிலோ வெங்காயம் சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்துட்டு அரை கிலோ பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா சேர்த்துருக்காங்க. கடைசியாக தான் இதை எல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பத்து கிலோ மட்டன் சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கணும். ஏன்னா மட்டன் வந்துட்டு நல்லா வேகணும் இல்லையா, அதனால் பக்கத்தில் வந்து சுடு தண்ணி வச்சுருக்காங்க. அதை சேர்த்து தான் வந்துட்டு சேர்த்துக்க போகிறாங்க நல்லா வேக வைக்கிறதுக்கு. மட்டன் இப்போ நல்லா வெந்துருச்சு. ரெண்டு கிலோ தயிர் சேர்த்துருக்காங்க. அதாவது ரெண்டு லிட்டர் பால் காய்ச்சி உர போட்டு வச்சுருந்தோம் நைட்டே. அதில் வந்துட்டு ரெண்டு லிட்டர் தான் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு சுடு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். மட்டன் வந்துட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்துட்டு தண்ணி பத்தலைன்னா அதை பார்த்து சேர்த்துக்கிட்டு நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா அரிசி சேர்த்து டம் போட்டுட்டோம்னா சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடும். மட்டன் பிரியாணி டேஸ்ட்டுமே சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே, மெஷர்மெண்ட் எல்லாமே. எல்லாருமே வந்தவங்க ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா நிலத்துக்கு போகலாம் அப்படின்றதுக்காக ஒரு சிக்ஸ் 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 தேர்ட்டிக்கு தான் கிளம்பணும். ரீச் ஆகிறதுக்குள்ளேயே வந்துட்டு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சி. நல்லா வெயில் காலம் அப்படின்றதால வெளிச்சம் நல்லா நல்லா இருக்குது. மாங்காய் தோப்பில் பார்த்திங்கன்னா என் மாங்காய் லாஸ்ட் டைம் வந்ததை விட இந்த வாட்டி ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. நாங்கள் போன உடனே பார்த்திங்கன்னா மாடுக்கு வந்து பால் கறக்கிற டைம், அதனால் அவங்க வந்துட்டு பால் கறந்துட்டு இருந்தாங்க. அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு எல்லாமே சுற்றி பார்த்துட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம். என்னுடைய டே வந்துட்டு அன்றைக்கி இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் வீ வீடியோக்கான லைக்ஸையும் கமெண்ட்ஸையுமே தெரியப்படுத்துங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் சந்தியா லோகேஷ்.